ஹை மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வைரலாக ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கமருதீனை பற்றி தான். கமருதீனுக்கு Redcard கொடுக்க போகிறாங்க இந்த வீக்கில். ஸோ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. பட்டு கமருதீனுக்கு Redcard கொடுக்குறதுலாம் வந்து கஷ்டம்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சுங்க ஆல்மோஸ்ட் சீசன், இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. ஸோ மேபி எவிக்ட் பண்ணால் எவிக்ட் பண்ண சான்ஸ் இருக்கே தவிர ரெட் கார்டெலாம் கொடுத்து அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா பிபி டீம் வந்து அதில் தெளிவாக இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா கமருதீனோட டேரக்டர் தான் உள்ளே இருக்கார், one of the director. So அவரோட சீரியல் டேரக்டர். ஸோ அதில் எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த அளவுக்கு வந்து போர்ட்ரேட் பண்ணுவாங்களான்றது கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட brand Vijay T V brand. So அதில் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லைங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கமருதீன் திட்டின வார்த்தைகள் அது வந்து கொடுத்துடலாம். பட் அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல இல்லையா? ஒரு பக்கத்தை தானே காமிச்சிருக்கீங்க, மறுபக்கத்தை காமிங்கன்னு விஜயகாந்த் சொல்லுவார். அந்த ஸ்டைலில் தான் கேட்க தோணுது. ஓகேங்களா? அவர் ஏன் இந்த அளவுக்கு ட்ரிகர் ஆனார், அந்த காரணத்தை பார்க்கணும். ஃபஸ்ட்டு யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஸோ இதெல்லாம் பார்க்கணும். இதை பார்க்காமவே இப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஒரு பொருளை கிளப்பிட்டுருக்காங்க. Redcard கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஏய் இன்னும் முடிவே பண்ணியிருக்க மாட்டாங்கடா, ஏன்டா நீங்கள் ஒரு பக்கம் பொருளை கிளப்பிட்டுருக்கீங்க ரெட் கார்டுன்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து சாதாரண ஆள்லாம் இல்லை, கொஞ்சம் ஆவேசமாக ஆக்ரோஷமாக பேசுகிற ஆள் தான். கோவமாக பேச கோவத்துலேருந்து என்ன வார்த்தை விட்டாருன்னு தெரியாது தான் சொல்லணும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து சாண்ட்ராவே நம்ம சும்மா சொல்லக்கூடாது. அவங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே, நீங்கள் பாருங்கள். இப்போதைக்கு ச கமருதீனை மட்டும் பற்றி பேசலாம். அவருக்கு ரெட் கார்டெலாம் எனக்கு தெரிஞ்சு கொடுக்குறது சான்ஸ் இல்லை. மேபி வார்னிங் எதாவது கொடுக்கலாம். விஜய் சேதுபதி நாளைக்கு எபிசோடில் வந்து கொஞ்சம் பிளாஸ்ட் பண்ணலாமே தவிர பெருசாக வேறு எதுவும் இருக்காது. அப்படியே இருந்தால் எவிக்ட் தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.